Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மாதம் மாதம் 1000 ரூபாய்க்கு முதலீடு பண்ணுறதற்கான ஒரு அருமையான திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த திட்டம் ஆரம்பித்த நாளில் ஒரு நபர் வந்து 10,000 மேனி முதலீடு பண்ணியிருந்தா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து கிட்டத்தட்ட 48 லட்ச ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலையும் முதலீடு பண்ணுறாங்க, உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் முதலீடு பண்ணுறாங்க. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா டாப் நிறுவனங்களை இவங்க முதலீடு பண்ணுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட முதலீடு நீங்களும் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு இந்த ஃபண்டு சரியாக வருமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். ஏன்டா இந்த ஃபண்டு வந்து இந்தியாலையும் முதலீடு பண்ணுது, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லையும் முதலீடு பண்ணுது. சப்போஸ் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் பெரிய ஒரு சரிவு வந்துச்சுன்னா அது உங்களோட முதலீட்டையும் பாதிக்கக்கூடும். அதே மாதிரி இந்தியாலையும் ஒரே டயத்தில் ஃபால் வந்துச்சுன்னா ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு பெரிய இழப்பு ஏற்படுத்தும். ரெண்டு வகையில் உங்களுக்கு இந்த சரிவு வந்துச்சுன்னா உங்களுக்கு பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தும். இதில் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு இந்த ஃபண்டு சரி வருமானங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். எஸ்ஐபியில் நாம் எதற்கு முதலீடு பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம எல்லாம் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து எல்லாம் மாத சம்பளம் வாங்கும் நபராக இருக்கிறதுனால வந்து நமக்கு ஒரு சின்ன தொகையை வந்து நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு எஸ்ஐபி தான் சரியான டைம். பட் அதே நேரத்தில் எஸ்ஐபி மாத்திரம் நம்ம முதலீடு பண்ணி நம்மளோட வெல்த்தை பெருக்கிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி முடியாது. மார்க்கெட் எப்பெல்லாம் வந்து பெரிய அளவில் சரியுதோ அந்த டயத்தில் நம்ம கையில் எக்ஸ்ட்ரா இருக்கிற பணத்தை வந்து நம்ம முதலீடு பண்ணுறதன் மூலம் நமக்கு அதிக யூனிட் கிடைக்கும். மார்க்கெட் ரிகவர் ஆகி மேல் நோக்கி போகிறப்போ வந்து நமக்கு டக்குன்னு நமக்கு ப்ராஃபிட் பார்க்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் வந்து உங்களோட முதலீடுகள் வந்து தொடர்ந்து நீங்கள் முதலீடு பண்ணிகிட்டே இருங்க. எஸ்ஐபியோட முக்கிய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் சொன்னது மாதிரி ரொம்ப எளிதாக வந்து எஸ்ஐபியில் யார் வேணாலும் முதலீடு பண்ணலாம். ஈவன் 100 ரூபாய்க்கு கூட நீங்கள் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ண முடியும். நீங்கள் தொடர்ந்து வந்து டிசிப்ளினாக வந்து மாதம் மாதம் எப்படி நீங்கள் ஆர்டி கட்டுறீங்களோ அதே மாதிரி நீங்கள் எஸ்ஐபி முதலீடு செய்கிறப்ப வந்து உங்களுக்கு உங்களோட வெல்த்தை வந்து லாங் டேர்மில் நீங்கள் கிரியேட் பண்ணிக்கிறதுக்கு இது உதவும். அது மாத்திரம் இல்லாமல் ருபி காஸ்ட் ஆவரேஜில் வந்து உங்களுக்கு ஒரு சமமான விலையில வந்து ஒரு யூனிட் கிடைக்கும். மார்க்கெட் அதிகமாக இருக்கிறப்ப வந்து ஒரு 30 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு யூனிட் நீங்கள் வாங்குனீங்கன்னா அடுத்தது பங்கு சந்தை சரியிறப்ப வந்து அந்த யூனிட்டோட ப்ரைஸ் வந்து 20 ரூபாய் அல்லது 25 ரூபாய்க்கு வந்துடும். அந்த டயத்தில் நீங்கள் முதலீடு பண்ணிடுவீங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் 30 ரூபாய்க்கும் வாங்கியிருப்பீங்க, 20 ரூபாய்க்கும் வாங்கியிருப்பீங்க. அதை வந்து ருப்பி காஸ்ட் ஆவரேஜில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து 27 ரூபாய் 28 ரூபாய் அப்படிங்கிற அளவு கிடைக்கும். ஸோ அதிக விலையில நம்ம கொடுத்து வாங்குறோமே அப்படிங்கிற அந்த கவலை இல்லாமல் முதலீடு பண்ணுறதுக்கு எஸ்ஐபி ஒரு சிறந்த டூல்ஸாக இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் பவர் ஆஃப் காம்பவுண்டிங்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து லாங் டேர்மில் நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணீங்கன்னா வந்து நீங்கள் 15 ரூபாய்க்கு ஒரு யூனிட் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. ஒரு 5 வருஷத்துலையோ அல்லது 10 வருஷத்துலையோ அந்த யூனிட்டோட ப்ரைஸ் வந்து ஒரு 200 ரூபாய்க்கோ அல்லது ஒரு 100 ரூபாய்க்கோ போகுதுன்னு வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் வாங்கின ஒவ்வொரு யூனிட்டும் வந்து எப்படி மல்டிப்ளை ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டுங்க. ஸோ இதெல்லாம் வந்து எஸ்ஐபி முதலீடு பண்ணுறதற்கான வந்து ஒரு பெனிஃபிட்டை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அடுத்தது வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் எப்பயும் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் வந்து ஒரு கோல் பேஸ்டாக நம்ம முதலீடு பண்ணணும். என்ன நோக்கத்துக்கு நாம முதலீடு பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணணும். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் கையில் இருக்க பணத்தை கொண்டு வந்து நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா வந்து சப்போஸ் பங்கு சந்தை பெரிய அளவில் சரியிறப்ப நம்ம அச்சப்பட்டு ஒரு கோல் பேஸ்டு இல்லாமல் இருக்கிறப்ப வந்து அதை வித்ட்ரா பண்ணிடுவோம். அந்த தவறை செய்யாமல் நம்ம எப்பயுமே ஒரு கோல் பேஸ்டு நம்ம முதலீடு பண்ணுறது சிறந்ததாக இருக்கும். கோல் பேஸ்ட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் பிள்ளையோட எஜுகேஷனுக்கோ அல்லது அவங்க மேரேஜுக்கு நீங்கள் முதலீடு பண்ணுறது, உங்களோட ட்ரீம் ஹோம், அதுக்கப்புறம் ஒரு ஃபார்மில் நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கு வாங்கலாம். பிஸ்னஸ் தொடங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை நோக்கி நீங்கள் முதலீடு பண்ணலாம். உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு நீங்கள் முதலீடு பண்ணலாம். வெல்த் கிரியேட் பண்ணுறதுக்கு முதலீடு பண்ணலாம். இப்படி பல நோக்கத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப நீங்கள் தொடர்ந்து அதில் ஸ்டே இன்வெஸ்டடாக இருப்பீங்க. லாங் டேர்மில் ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் நீங்கள் பார்ப்பீங்க. எப்போ ஒரு பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறீங்களோ நீங்கள் முதலீடு பண்ணுறது எல்லாம் வந்து ஹை ரிஸ்க் கொண்ட திட்டம் தான். அதனால வந்து நீங்கள் பங்கு சந்தையில் பண்ணுற முதலீடுங்கிறது பங்கு சந்தையில் ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். நான் சொல்ல போகிற இந்த ஃபண்டில் வந்து நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தால் உங்களோட முதலீடு காலம் வந்து குறைந்தபட்சமாக ஒரு 5 வருடமும் அதிகபட்சமாக ஒரு 7 வருடமும் இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட திட்டங்கள் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இந்த திட்டத்தில் நம்ம பார்க்க போகிறது வந்து பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு வந்து ரொம்ப அருமையான ஃபண்டு. இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணது 2013 மேல லான்ச் பண்ணாங்க. இதோட பெஞ்ச் மார்க் வந்து நிஃப்டி 500 டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸுங்கிறது. அதாவது நிஃப்டியில் வந்து ஒரு 500 ஸ்டாக்குகள் இருக்கும். அதில் தேர்ந்தெடுத்து இவங்க ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுவாங்க. இந்த ஃபண்டோட டைரக்ட் பிளான் குரோத்தோட பிரைஸ் வந்து 84 ரூபாய் 84 காசாக இருக்கு. இந்த ஃபண்டில் கிட்டத்தட்ட 71,700 கோடிகளுக்கு வந்து நம்மள மாதிரி முதலீட்டாளர்கள் முதலீடு பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைரக்ட் பிளான்ல 0.62 தான் இருக்கு. அதே நேரத்தில் ரெகுலர் பிளான்ல, அதாவது ஒரு ஏஜென்ட் வழியாவோ யாராச்சும் ஒரு புரோக்கர் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா அதுக்கு பெரிய அளவில் நீங்கள் கமிஷன் பே பண்ண வேண்டியிருக்கும். 1.32% அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு டெய்லி பேசிஸில் நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க. அதனால ஆல்வேஸ் நீங்கள் டைரக்ட் பிளான்ல முதலீடு பண்ணுங்க. இந்த ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட 58 ஸ்டாக்ல முதலீடு பண்ணுறாங்க. இந்த ஃபண்டோட டேர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா 3.31 ஆயிருக்கு. இந்த ஃபண்டில் முதலீடு பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா SIP வந்து 1000 ரூபாய்க்கு நீங்கள் முதலீடு பண்ண முடியும். இந்த ஃபண்டோட ஸ்டாண்டர்ட் டிவியேஷன், அதாவது ரிஸ்க் குறியீடு பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்குது, 11.26 இருக்குது. இந்த ஃபண்டு ஆரம்பித்த நாள்லேருந்து இது வரைக்கும் கொடுத்துருக்க வருமானம் பார்த்தீங்கன்னா 20%க்கு மேலே இது ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஒரு வருஷத்துக்குள்ள இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணிட்டு நீங்கள் வித்துட்டு வெளியேறினீங்கன்னா வந்து 10% ஆஃப் the முதலீட்டுக்கு வந்து நீங்கள் 2% வந்து எக்ஸிட் சார்ஜஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த ஃபண்டுக்கும் வந்து ஸ்டாம்ப் டியூட்டிங்கிறது எல்லா ஃபண்டும் போல இதுக்கும் அப்ளை ஆகும். இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியாவில் வந்து stock market இல் வந்து கிட்டத்தட்ட 86% வந்து இந்தியாவில் முதலீடு பண்ணுறாங்க. இன்டர்நேஷனல் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 14% வந்து முதலீடு பண்ணுறாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட முதலீடு வந்து ஜியோகிராஃபிக்கலாக வந்து பிரித்து முதலீடு பண்ணுறாங்க. இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்பில் வந்து ஒரு 89% முதலீடு பண்ணுறாங்க. மிட் கேப்பில் ஒரு 10%, ஸ்மால் கேப்பில் 1% முதலீடு பண்ணுறாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டாக் எல்லாம் வந்து நல்ல பரிச்சயமான நிறுவனங்களாக இருக்கும். அதே நேரத்தில் மிட் கேப்பில் ஒரு 10% இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு அக்ரெசிவான ரிட்டர்ன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
அடுத்தது இந்த ஃபண்டு செய்யக்கூடிய பங்குகளில் வந்து என்ன மாதிரியான ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க, எப்படிப்பட்ட செக்டரில் முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபினான்ஷியலில் வந்து ஒரு 40% முதலீடு பண்ணுறாங்க, டெக்னாலஜியில் ஒரு 20%, கன்சியூமர் டிஸ்கிரிஷனில் வந்து ஒரு 12%, எனர்ஜி யூட்டிலிட்டியில் 9%, மெட்டீரியலில் ஒரு 8%, அப்புறம் கன்சியூமர் ஸ்டேப்பிளில் ஒரு 7%, ஹெல்த் கேரில் ஒரு 4%, இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து லெஸ் தென் 1% முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து இவங்க ஹோல்ட் பண்ணக்கூடிய ஒரு டாப் 20 ஸ்டாக்கள் தான் இதில் பார்க்குறோம். அதிகமாக பார்த்தீங்கன்னா HDFC bank hold பண்ணுறாங்க. அடுத்தது பவர் கிரிட், அப்புறம் Bajaj holding, ITC, ICICI bank, Coal India, Maruti Suzuki, Axis bank, அல்ஃபாபெட்னா வந்து கூகுள். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இவங்க முதலீடு பண்ணுறாங்க அப்படின்ட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். கூகுளில் வந்து 3.98% வந்து முதலீடு பண்ணுறாங்க. மைக்ரோசாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா 3.81%, HCL டெக்னாலஜியில் ஒரு 3.81%, அப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்டா, அதாவது ஃபேஸ்புக்குன்னு சொல்கிறது, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3.47% முதலீடு பண்ணுறாங்க. அமேசானில் 3%, அப்புறம் கோத்தக் பேங்க், இப்படியெல்லாம் வந்து இந்தியன் கம்பெனியில் பெரிய அளவில் முதலீடு பண்ணுறாங்க. நான் சொன்ன ஒரு 4 ஸ்டாக்கில் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காட்டுறேன். இந்த 4 ஸ்டாக்குகளும் பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாக்குகளாக இருக்குது. இது எல்லாம் உங்களுக்கு நல்ல பரிச்சயமான ஸ்டாக்குகள். அமேசான்லேருந்து, ஃபேஸ்புக்லேருந்து, மைக்ரோசாஃப்ட், அப்புறம் வந்து கூகுள், இது எல்லாம் வந்து அன்றாட நம்மளோட லைஃப்லேயே நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால அப்படிப்பட்ட ஒரு தரம் வாய்ந்த நிறுவனங்களை தான் இவங்களோட முதலீடு இருக்குது. அடுத்தது இந்த ஃபண்டு கொடுத்த வருமானத்தை பார்க்கலாம். இயர் டு டேட்லேருந்து 10 இயர் வரைக்கும் இந்த ஃபண்டு வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இயர் டு டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபண்டு வந்து இந்த பராக் பாரிக்கோட FLEXI CAP FUND வந்து க்ரீன் கலர்லையும் இதோட பெஞ்ச் மார்க் வந்து ப்ளூ கலர்லையும் எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த ஃபண்டு வந்து 19.70% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 3 மந்த்ல பார்த்தீங்கன்னா 8%, 6 மந்த்ல 14%, 1 இயரில் பார்த்தீங்கன்னா 37% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 3 இயரில் பார்த்தீங்கன்னா 19.32%, 5 இயரில் 26%, 7 இயரில் வந்து 20%, 10 இயரை பொறுத்த வரைக்கும் 18.40% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நம்ம நார்மலாக வந்து மற்ற மற்ற ஃபண்டுகளை எடுத்து பார்க்குறப்ப வந்து ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட் எடுத்து பார்த்தா கூட அதில் வந்து ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக்கில் மாத்திரம் தான் இருக்கும். இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸி கேப்பாக இருக்கிறதுனால வந்து லார்ஜ் கேப்பும் இருக்குது, மிட் கேப்பும் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது மாத்திரம் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டையும் இதில் முதலீடு பண்ணுறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு டெட் சார்ந்த பேப்பர்ஸ்லேயும் இவங்க முதலீடு பண்ணுறாங்க. அதையும் நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து பராக் பாரிக்கோட ஃபேக்ட் ஷீட் தான் பார்க்குறோம். அதாவது எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணாலும் உங்களுக்கு மாதம் மாதம் வந்து ஒரு ஃபேக்ட் ஷீட் அனுப்புவாங்க. அதாவது என்னென்ன பண்ணியிருக்காங்க, எந்தெந்த ஃபண்டில் முதலீடு பண்ணியிருக்காங்க, என்ன ஸ்டாக்கில் முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த மாதாந்திர ஒரு ஷீட் தான் வந்து ஃபேக்ட் ஷீட்னு சொல்லுவாங்க. இந்த ஃபண்டில் வந்து அவங்க சொல்லியிருக்கிறது வந்து 5 வருடம் வந்து குறைந்தபட்சமாக முதலீடு பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் சொன்னது மாதிரி இதில் வந்து என்னென்ன செக்டாரில் அவங்களோட முதலீடு இருக்குது அப்படிங்கிற அந்த டீட்டெயில் இருக்குது. இந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணுறதுக்கு வந்து எத்தனை ஃபண்ட் மேனேஜர் இருக்காங்கிறத பாருங்க. 1 2 3 4 5 ஃபண்ட் மேனேஜர் வந்து இதை மேனேஜ் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டோட அசெட் வேல்யூ எப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபண்டோட வளர்ச்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற அந்த கிராஃப் கொடுத்துருக்காங்க. எக்ஸிட் லோடை பற்றின விவரங்கள், என்ட்ரி லோடை பற்றின விவரங்கள் இருக்குது.
முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது வந்து இதில் வந்து இந்த டாப் ஹோல்டிங் ஸ்டாக்குகளோட அந்த டீட்டெயில் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. அடுத்தது எந்தெந்த டெட் சார்ந்த முதலீடுகள் வச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறீங்க. இவங்க வச்சிருக்க குவாலிட்டியான பேப்பர் எல்லாம் வந்து கிறிஸ்டல் ரேட்டிங் உள்ள பேப்பர்களாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா 3.45% வந்து டெட் சார்ந்த முதலீடும் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது ட்ரெஷரி பில்லையும் வந்து ஒரு 11%க்கு முதலீடு பண்ணுறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த அசட்டை நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 100% வந்து எப்படி அவங்க பிரித்து முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது ஆர்பிட்ராஜ் அப்புறம் ஸ்பெஷல் சுச்சுவேஷனில் வந்து கிட்டத்தட்ட 0.77% வந்து முதலீடு பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இவங்களோட முதலீடு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஓவர்சீஸ் செக்யூரிட்டி பற்றி நான் ஏற்கனவே சொன்னேன். அல்ஃபாபெட், அதாவது கூகுள் நிறுவனம், மைக்ரோசாஃப்ட், அப்புறம் ஃபேஸ்புக், அப்புறம் அமேசான், இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த ஃபண்டை பற்றின ஃபுல் விவரங்களை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். I hope இந்த ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தால் குறைவாக ரிஸ்க் எடுத்து முதலீடு பண்ணுறவங்க இப்படிப்பட்ட திட்டத்தை கன்சிடர் பண்ணலாம். லாங் டேர்மை பொறுத்த வரைக்கும் இந்த திட்டம்ங்கிறது நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கு. I hope இன்னும் ஃபியூச்சர்லையும் இது கொடுக்குன்னு நான் நம்புவோம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.